நீ நான் காதல் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் அபி வந்து ஆட் ஷூட்டுக்காக மேக்கப் போட்டுட்ருக்காங்க ரூமில். அப்போ லாவண்யா வராங்க. அவங்க ரூமில் ஒரு கர்ச்சீஃப் வச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ அபி வந்து அதை ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அவங்கள அப்படியே கீழே படுக்க வச்சுட்டு இவங்க போகிறாங்க. அப்போ ராகவ் வந்து தேடிட்டு இருக்காங்க, அபியை பார்த்தியா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்குறாங்க. அப்போ லாவண்யா சொல்கிறாங்க, இல்லையே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. பாட்டி நீங்கள் ரெண்டு பேருமே ஆட் ஷூட்டில் நடிக்கிறதெல்லாம் ஃபோட்டோ எல்லாமே எனக்கு அமுச்சு விடுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கேயும் போகலை, இவ எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ப்ரொடியூசர் எல்லாருமே வந்துடுறாங்க. இந்த ஆட் ஷூட்டை கொஞ்சம் பின் தள்ளி வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ராகவ் கேட்குறாரு. இல்லை இல்லை, இந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி ஆட் ஷூட் நடிச்சிருக்காள் அப்படின்னு சொல்லி லாவண்யாவை காட்டி அவங்களே நடிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டும் வந்துடுறாங்க ரொம்ப ஜாலியாக. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா ராகவ் வந்து நான் நடிக்க மாட்டேன், உனக்கு வேற ஒரு ஆள் நடிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அபியும் வந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸாக நடிக்கிறாங்க. இது வந்து லாவண்யாவுக்கு வந்து பிடிக்கல. அதுக்கப்புறம் அவங்க பவுடர்லையும் ஒன்று கலக்குறாங்க. ஆனால் அந்த பவுடர் வந்து தெரியாமல் கீழே விழுந்துருது. இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் ஆகின மாதிரி அப்படிலாம் ஆட் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.